இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா பலன் வந்து சரியான அமைப்பில் இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்ன்ற எண்ணத்தோடு தான் இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவானது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகும். இறைவன் அருளால் அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க.
இந்த பதிவானது கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகிறது, கிரக பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் கௌரவமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் வாழக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்களாகத்தான் இருப்பாங்க. ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்னு பார்க்கும் பொழுது ரொம்ப மரியாதை நமக்கு கிடைக்கணும், கௌரவம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுல தெளிவோடு இருக்கக்கூடியவர்கள் தான் கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசியை பல இடங்களில் தேவையில்லாத சங்கடங்களையும் அவமானங்களையும் சந்திச்சு வந்திருந்தாலும் அதையெல்லாம் கடந்து வந்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் அந்த இடத்துலயே சோர்ந்து போய் நிற்க மாட்டீங்க. என்ன கொஞ்சம் வருத்தப்படுவீங்க, எனக்கு இப்படி ஆயிடுச்சே, என்ன பண்ணுறது, ரொம்ப அவமானமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பல இடங்களில் பல சிக்கல்களை சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர் இயல்பாகவே பார்க்கும் பொழுது இலகிய மனத்தோடு தான் இருப்பாங்க. ரொம்ப வந்து சாஃப்டாக இருப்பாங்க. அவங்க நேச்சரே பார்க்கும்போது சாதாரணமாக ஒரு விஷயம்னாலும் அவங்களுக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடியவர்கள் கன்னிராசி. அப்படிப்பட்டவர்கள் இப்போ பார்க்கும் பொழுது பல சங்கடங்களை எப்படிடா கடந்து வந்தேன்னு உங்களுக்கே தோணும். பல இடங்களில் பல பிரச்சனைகளை ஒவ்வொரு இடத்துலையும் கடந்து வரும்பொழுது அவ்வளோ ரணமா வேதனையாக இருந்திருக்கும். ரொம்ப வலிகளை சுமந்து தான் வந்திருக்கிறீங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கும் பொழுது சூரியன் உங்களுக்கு நல்ல அமைப்பிலிருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சாதகமான சூழ்நிலை கிடைக்குதுங்க. இது நாள் வரையிலும் எப்படி இருந்தாலும் சரிங்க, இதற்கு மேல் உங்களுக்கு சூரிய பகவான் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறார். அதுவும் தொழிலெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் இயல்பாகவே உங்களுக்கு உரிய எல்லா வித மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிறார். எல்லா விதத்திலும் புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய பலனாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலனாக சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். குடும்பத்தில் இதனால் வரை இருந்து வந்த சிக்கல்கள், மன வருத்தம், கணவன் மனைவி இடையே இருந்த ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் சின்ன மிஸ்டேக் தான் இருந்திருக்கும். அது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி உங்களுக்குள் அதாவது சண்டை சச்சரவு இல்லைனாலும் அப்படியே ஸ்டாப் ஆகிடுவீங்க. இல்லை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களெல்லாம் கூட இப்பொழுது உங்களுக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கான காலகட்டமாக சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. ஒரு நல்ல அற்புதம் தாங்க. இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். கனிவான காலமாக உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாரு.
அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல அமைப்போடு இருக்காருங்க. புதன் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது நல்ல ஒரு அம்சமான இடம் தாங்க. இப்போ சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பண வரவை ஏற்படுத்துகிறாங்க. உங்களுக்கு இது நாள் வரையில் எது எதுலலாம் சிக்கல் இருந்துச்சோ அது எல்லாம் மாறும். அது பணமாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், எந்த இடத்துல நீங்கள் சிக்கல்களை அனுபவிச்சிங்களோ அந்த எல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு சூரியனும் கொடுக்குறாரு, உங்கள் ராசிநாதனும் கொடுக்குறாரு. சுக்கிரன் பார்க்கும் பொழுது பண வரவை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நிறைவான நிம்மதியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுப்பது ஒரு வலுவான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நமக்கு வாய்ப்புகள் நன்மையாக வந்தால்தான் நம் வாழ்வாதாரம் சிறந்து விளங்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், எப்பையும் ஒரு வாழ்வாதாரத்தில் நடக்கும் பொழுது நமக்கு நிம்மதியும் நிறைவான வாழ்க்கையும் வேணும்னா முதல்ல நம்ம ராசிநாதன் சரியாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது குரு பலன் சரியாக இருக்கணும். அடுத்தது சூரியன் சரியாக இருக்கணும். அப்புறம் தாங்க மற்ற கிரகங்களே கூட, சனி பகவானே கூட நமக்கு வந்து இரண்டாம் பட்சமாகத்தான் எடுத்துக்கணும். இவங்க மூணு பேரும் சரியாக இருந்தாலே நமக்கு பெரும்பாலான இடங்களில் நமக்கு நன்மை ஏற்பட்டுரும். சனி பகவான் எப்பொழுது ஏழரை சனியாகவோ இல்லை ஏதோ ஒரு சனி நமக்கு பார்வை சரியில்லாத பொழுது இவங்களும் சேர்த்து சரியில்லாமல் தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சரியாக இருக்கிறாங்கனாலே மற்ற கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு மூன்று கிரக சேர்க்கைங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு புதுசாக எந்த முயற்சி பண்ணாலும் வெற்றி தான். தொழிலாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே வேறு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன் வேறு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு எந்த முடிவு எடுத்தாலும் இப்பொழுது உங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. திருமணம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் திருமணம் இப்போ உங்களுக்கு வரன் தேடனா ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரலாம், முடிவு கொடுக்கலாம். திருமணம் கூடக்கூடிய அம்சமான நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. அதனால இப்போ எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சுப பலனாக இருக்குதுங்க. எதை தொட்டாலும் சுப பலன் தான். நீங்கள் எது செஞ்சாலும் சுப நிகழ்ச்சியாக இருக்கலாம், சுப பலனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் நீங்கள் பார்க்கும் பொழுது சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்களாக மாறுவீங்க. கொஞ்சம் மனசுக்குள்ளே கவலை இருந்து ஏதோ செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட பார்க்கும் பொழுது ஒரு நிறைவு ஏற்படும், மன சந்தோஷம் ஏற்படும். அதனால் என்ன பண்ணுவீங்கனாக்கா கொஞ்சம் உற்சாகத்தோடு எல்லா வேலையும் செய்வீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் உங்களுக்குள் ஒரு உற்சாகம் இருக்கும். நான் இதெல்லாம் செய்யணுன்ற ஆர்வம் ஏற்படும். அந்த கவலை டென்ஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலமாக இது இருக்கிறதுனால புதியதாக எதுவாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. புதுசாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க.
நட்பு வட்டாரங்கள் இப்போ உங்களுக்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நட்பு நிறைய பழகக்கூடிய ஆட்கள் வருவாங்க. அதே போல் ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
நிறைய ஊர் பயணங்கள் அடிக்கடிக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. நிறைய போகிறதுக்கு சந்தோஷமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. ஒரே இடத்துல இருந்து நிறைய நீங்கள் அவதிப்பட்டிருப்பீங்க. எங்கேயும் போகாமல் ஒரே இடத்துல இருந்து யார்கிட்டையும் பேசாமல் சில கன்னிராசிக்காரர்கள் அப்படியே ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் நிறைய நட்பு வட்டாரங்கள், நீங்கள் போகிற இடம்லாம் கொஞ்சம் பழகக்கூடிய ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அவங்கள கூட தொடர்ந்து அவங்க உங்க கூட இருப்பாங்களான்னா இருக்க மாறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அங்கங்கே பழகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த மாறுதல்கள் எல்லாம் உங்களுக்கு மனதுக்குள் இருந்து வந்த காயங்களுக்கு ஒரு மருந்தாகும். பேசினாதாங்க நிறைய பிரச்சனை வெளியே போகும். இது நிறைய பேருக்கு தெரியல. பிரச்சனைன்னு வந்த உடனே அவங்க ஃபஸ்ட்டு அமைதியாயிடுவாங்க. அந்த அமைதி தான் அவங்களுக்கு வலியும் பலகீனத்தையும் அதிகமாக கொடுக்கறது. எப்பயும் போல் இயற்கையாக பேசி பாருங்கள். சில விஷயங்களுக்கு வந்து நம்ம பேசினா மட்டும்தாங்க முடிவே கிடைக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பாக்கியம் இருக்குது. நிறைய நட்பு வட்டாரங்கள் சூழ்வதற்கான பாக்கியம் இருக்குது. ஆனால் அது வந்து நிரந்தரமான்னு கேட்டிங்கன்னா அது நிரந்தரமும் கிடையாது. அது தற்காலிகமான உங்களுக்கு ஒரு மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்காக இருக்குதுங்க இந்த காலகட்டம். அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் நடந்தாலும் சரி, இல்லை புதுசாக வேற யாருக்காவது சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னும் பொழுது நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதுவாக இருந்தாலும் அந்த இடம் வந்து ஒரு சுபமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்களாக மாற போகிறீங்க. எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு நல்ல லைட் எரியும், நல்ல நிறைய பூக்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இன்றைக்கி அதுதானே இருக்குது, அதெல்லாம் நடக்கும். அது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் மற்றவங்க வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனதுக்குள் இருந்து வந்த கவலையெல்லாம் நீங்கிடும். அந்த மலரோட வாசனைகள் இருக்குது இல்லைங்களா, பூக்களோட வாசனைகள், அது பட்டாலே உங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு இப்போ தான் ஏற்பட போகுதுங்க. அதே போல் நிறைய கோவில்களுக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரியான உற்சாகம் கிடைக்கும். இந்த நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லைங்க. நிறைய நட்பு வட்டாரம் வந்தாலும் நேர்மறை எண்ணங்கள் வரும். நிறைய கோவில்களுக்கு போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்குள்ளே போகும்பொழுதே நம்ம மனசு வந்து ஒரு ஐக்கியமாயிடும், ஒரு சந்தோஷத்திற்கு ஐக்கியமாகும் இல்லைங்களா, அந்த மாதிரியான அமைப்பு. அதே போல் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது, நல்ல செயல்களை பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது எல்லாமே நமக்கு நேர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இதுதாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க நீங்களும் பல நாட்களாக. நமக்கான ஒரு வழிவகை ஏற்படணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த காலம் இப்போ உங்களுக்கு கனிவாக இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஓரளவு சுமாரான பலனை கொடுக்குறாரு. இருந்தாலும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மிக மிக கவனமாக இருக்கணும். வயிற்று கோளாறுகள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன செய்தாலும் ஒரு பிரச்சனை, வயிறு பிரச்சனை இருக்கா மாதிரியான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து நிதானத்தோடு நீங்கள் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லது.
ஏன்னா நம்ம வந்து அலட்சியப்படுத்திட்டு போகக்கூடாது. வயிறு தானே வலிக்குது, சரியாக போயிடும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். ஒரு ஒரு முறை நம்ம வந்து ஒரு செக் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நமக்கு ஒன்றும் இல்லைங்கிறத உறுதி பண்ணிட்டா இன்னும் சந்தோஷப்படுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், சில விஷயங்களை உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. முறையாக தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதே போல் தொழிலில் மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். தொழில் போட்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிட்டு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரியது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் தனியாக அதை செப்பரேட்டாக வாங்கி பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நல்ல ஒரு அமைப்பு தாங்க. ஏன்னா கூட்டு தொழிலில் உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ தனிப்படையாக தன்னிச்சையாக நீங்கள் செய்யும் பொழுது மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில தாங்க இருக்குது. புதிய முயற்சிகளை செய்தாலும் நல்ல ஆலோசனை பண்ணி செய்யுங்க. வெற்றி வாய்கை அதிகமாக வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எந்த வித குறையும் இல்லை. இருந்தாலும் யோசித்து ஆலோசனை பண்ணி பிளான் கரெக்டாக இருக்கணும். பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்குது, பண புழக்க வழக்கங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்ற அளவுக்கு பார்த்துக்கிட்டு அதன்படி நீங்கள் செயல்பட்டால் வெற்றி எளிமையாக கிடைச்சிரும். குடும்பத்துக்குள்ளேயும் பெரிய மாற்றம் ஏற்படுங்க. இந்த நாள் வரைக்கும் இருந்த எல்லா கசப்புகளும் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்குதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் புதிய மாற்றங்கள் உங்கள் குடும்பத்திலும் ஏற்படும், வேலையிலும் ஏற்படும். தொழில் மாற்றங்கள், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம்லாம் போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது புதிய முயற்சிகள் எல்லாம் பலிக்குங்க. எப்படிப்பட்ட செயல்களாக இருந்தாலும் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சிலவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, வெளிநாட்டுக்கு போகலாமா இல்லை வெளியூருக்கு போய் படிக்கலாமான்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அது எல்லாம் தற்சமயம் நடக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குதுங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இல்லை வந்து வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை வீட்டை விற்கிறது, இடம் விற்கிறது, இதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கான வழிவகை ஏற்பட்டுரும். அதுமாதிரி கடனும் படிப்படியாக குறைவதற்கான பாக்கியம் இருக்குங்க. கடனை ஏற்றிக்காம இருக்கிற கடனை ஏதோ ஒரு விதத்தில் குறைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒன்று அதுலேருந்து அதிக வட்டியிலேருந்து கம்மி வட்டிக்கு போகிற மாதிரி புதுசாக மாற்றிக்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உறவுகளிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமே இப்போ வந்து குறைஞ்சிருங்க. உங்களை பற்றி ரொம்ப பொறாமையில் இருந்தவங்க, போட்டி போட்டவங்க கூட உங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுக்காக நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். போயிட்டு நீங்கள் வந்து யாருக்கும் ப்ரூஃப் பண்ணாலும் அவசியமே கிடையாதுங்க. அவங்களா புரிஞ்சுக்குவாங்க. அந்த காலத்தையும் இறைவன் கொடுப்பாருங்க. எப்பயும் ஒருத்தவங்க கிட்ட நம்ம நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணவும் முடியாது, அது தேவையில்லை. ஆனால் அதை நம்ம அமைதியாக விட்டுட்டா அது தன்னால் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இறைவன் அதுதாங்க காலமும் இறைவனும் நமக்கு கொடுத்த ஒரு வரம். அது போல் உங்களுக்கு இப்போ உங்களை வந்து யாரெல்லாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். சரியாக தான் நடந்துக்கிட்டாங்க, நாம தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்ற மாதிரி உங்களுடன் பழகுவதற்கு வருவாங்க, பேசுறதுக்கு வருவாங்க. அதாவது ஒரு சூழ்நிலை மாற்றம் ஏற்படுதுங்க. முதல்ல கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை மாற்றம் முக்கியமாக ஏற்படுது.
ஏன்னா சூழ்நிலை உங்களை சுற்றி சுற்றி ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு ரொம்ப வந்து எரிச்சலை கிளப்பிட்டு இருந்தது. இப்போ சூழ்நிலை மாற்றம் ஏற்படும் பொழுது எல்லாமே புதுசாக தாங்க இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு புதுமையாக தோன்றக்கூடியதாக புதிய அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க. காரியங்கள் எல்லாம் சுப பலனாக இருக்க போகுது. நடத்தது எல்லாம் சுப காரியங்களாக இருக்க போகுதுங்க. கேது பகவானும் நல்ல அமைப்பில் இருக்காரு. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. இப்போ நிறைய கோவில்களுக்கு போகிறதா தான் நீங்கள் இயற்கையாகவே மாறக்கூடிய அம்சம் இருக்குது. நிறைய ரசிக்க போகிறீங்க. இனிமேல் வந்து வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடிய சூழ்நிலை எல்லா கிரகங்களும் கொடுக்குதுங்க. அரசாங்கத்திலிருந்து உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏதாவது லோனு மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க, கவர்மெண்ட் லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்றவங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. அரசாங்க பணியில் சேர்வதற்கான பாக்கியமும் இருக்குது. முயற்சி எடுங்க, முயற்சியை முழுசாக போடுங்க. அதற்கான சரியான வழிவகையை தேர்ந்தெடுத்து செய்தால், ஏன்னா கன்னி ராசிக்கு பல காலங்களில் இருந்து வந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டா போதும். ஏன்னா காலமானது, பிரபஞ்சமானது, பஞ்சபூதங்களானது, நவகிரகங்களானது எல்லாம் சேர்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் நாம் செயல்படும் விதம் கரெக்டாக இருந்தால் தாங்க அது செயல்பட முடியும். நாம் எதுவுமே செய்யாமல் எல்லாமே மாத்திரணும் பொழுது அது மாறாது. சில பிரச்சனைகள் அப்படியே இருக்கும். ஆனால் தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு நம்ம எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியாக நேர்கோட்டில் சென்றுச்சுன்னா எல்லாமே ஜெயம்தாங்க. உங்களுக்கு எல்லாம் வெற்றி தான். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சுப பலன் தரக்கூடியதாக இருக்குது. இதில் நீங்கள் தெளிவாக வழிவகையை ஏற்படுத்தி பாதையை அமைத்து போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உரிய காலத்தில் நன்மை ஏற்பட்டுருங்க.